கேள்வி நீதித்துறை பற்றியது. நீதிபதிகள் லஞ்சம் வாங்குகிறார்கள், வக்கீல்கள் பொய் வழக்கு வாதாடுகிறார்கள், பொதுமக்கள் பொய் சாட்சி சொல்கிறார்கள், அரசு பொய் வழக்கு போடுகின்றது. இது பற்றி இஸ்லாத்தில் ஏதாவது கூறப்பட்டுள்ளதா?
பெரிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. நீதித்துறை பற்றிய ஒரு கேள்வி. நீதிபதிகள் லஞ்சம் வாங்குகிறார்கள், வக்கீல்கள் அநீதிக்காக வாதாடுகிறார்கள், பொதுமக்கள் பொய் சாட்சியம் சொல்கிறார்கள், அரசு பொய் வழக்கு போடுகிறது. இது பற்றி இஸ்லாத்தில் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். மிகவும் கவலைக்குரிய ஒரு அம்சம் இது. மனிதர்களுடைய கடைசி புகலிடம் எதுவென்று சொன்னால் நீதிமன்றம். That is the last refuge, இல்லையா? நீதிக்காக மனிதனுக்கு கிடைக்கிற கடைசி புகலிடமே நீதிமன்றங்கள் தான். ஆனால் அவைகளே புதைகுழிகளாக மாறிவிட்டால் எப்படி? இன்றைக்கு நீதிமன்றத்திலே தீர்ப்புகளை வாங்க முடியாமல் ஒவ்வொருவரும் படுகிற பாடு, இருபது வருடம் முப்பது வருடம் என்று வழக்குகள் இழுத்தடிக்கப்படுகின்றன. அதனால எல்லாரும் முடிவு பண்ணிட்டா கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், ஏதாவது தாதாக்கள் ரவுடிகளை வச்சு விஷயத்தை முடிச்சிட வேண்டியதான், கட்ட பஞ்சாயத்தின் மூலமாக பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டியதான் என்கின்ற அளவுக்கு நீதிமன்றங்கள் மக்களுக்கு நீதியை தருவதிலே தாமதமாக நடந்து கொண்டிருக்கின்றன என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. முதலாவதாக நீதிபதிகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீதிபதியாக ஆவதற்கு ஆசைப்படாதீர்கள், அதற்காக முயற்சிக்காதீர்கள், பதவிக்காக ஆசைப்படாத. நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்களாகவே முயற்சி செய்து அந்த பதவியை அடைந்தால் உங்கள் பொறுப்பிலேயே நீங்கள் விடப்படுவீர்கள். உங்கள் மீது அது திணிக்கப்பட்டால் இறைவன் உங்களுக்கு உதவுவான் என்று சொன்னார். நீங்களே முயற்சி பண்ணீங்கன்னா இறைவன் எந்த உதவியும் கிடையாது, நீனே பார்த்துக்கோன்னு விட்டுறான் இறைவன். மற்றவர்களாக பார்த்து உன்னிடத்திலே பதவி கொடுத்தால் இறைவன் உனக்கு உதவி செய்வான். ஆக பதவிக்காக முயற்சி செய்யக்கூடாது. பதவிக்காக சிபாரிசு பிடிச்சி முயற்சி செஞ்சு பதவிக்கு வந்தால் என்ன ஆகும்? அவர் கொடுக்கிற தீர்ப்பு எப்படி இருக்கும்? சுதந்திரமான தீர்ப்பை அவரால் வழங்க முடியுமா? நிச்சயமாக வழங்க முடியாது. யார் யாரெல்லாம் இவருக்கு சிபாரிசு செய்தார்களோ, யார் யாரெல்லாம் இவர் பதவி வருவதற்கு முயற்சி செய்தார்களோ அவர்களுக்கு சாதகமாகத்தான் இவர் நடக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆக பதவிக்கு முயற்சி செய்யக்கூடாது முதலாவது. ரெண்டாவது, நீதிபதிகளை பற்றி இஸ்லாம் சொல்வது, கடுமையாக உழைக்க வேண்டும், உழைத்த பிறகுதான் தீர்ப்பு வழங்க வேண்டும்.
நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு நீதிபதி நன்றாக உழைத்து சரியான தீர்ப்பை சொன்னால் அவருக்கு இரண்டு மடங்கு கூலி. ஒரு நீதிபதி சரியாக நன்றாக உழைத்து தவறான தீர்ப்பை சொன்னால் அவருக்கு ஒரு மடங்கு கூலி. நல்லா உழைக்கிறாரு, தப்பு நிகழ்ந்துருது, அவர் மேல குறை இல்லை, உழைத்தார், ஆக ஒரு மடங்கு. அதுவே சரியான தீர்ப்பை சொல்லிவிட்டால் அவருக்கு ரெண்டு மடங்கு கூலி. ஆக நல்லா உழைக்கணும். இன்னொரு சொன்னார்கள், நீதிபதிகள் மூன்று வகைப்படுவர். நீதிபதிகள் மூன்று வகைப்படுவர். அதிலே ஒருவர் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்வார், இன்னொரு ரெண்டு பிரிவினர் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னார்கள். சொர்க்கத்துக்கு செல்ற நீதிபதி யாருன்னா, நன்றாக விசாரித்து நீதியாக தீர்ப்பு சொன்ன நீதிபதி சொர்க்கத்துக்கு போவார். நரகத்துக்கு செல்கிற நீதிபதி யாருன்னா, ரெண்டு நீதிபதிகள் யாருன்னா, ஒன்னு அநியாயமாக தீர்ப்பு சொன்னவர், இவர் நரகத்துக்கு போவார். இன்னொரு நீதிபதி நபிகள் நாயகம் சொன்னாங்க, விசாரிக்காமலே தீர்ப்பு சொன்னவர், வழக்க சரியா விசாரிக்காமலே தீர்ப்பு சொன்னவரும் நரகத்துக்கு தான் போவார். இன்னைக்கு வழக்க விசாரிக்கவா செய்யறாங்க? என்னமா இழுத்தடிக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மாசம் கோர்ட்டுக்கு லீவுன்றாங்க. அப்புறம் வக்கீல் வந்து நீதிபதியை மாத்துறாங்க. வழக்குகள் என்ன பாடுபடுகிறது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டு, ஆக ஒரு நீதிபதி நீதிபதி என்பவர் கடுமையாக உழைப்பவராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நீதியான தீர்ப்பை வழங்க வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அருகில் இருப்பவருக்கும் தொலை தொலைவில் இருப்பவருக்கும் நீங்கள் ஒரே மாதிரியான நீதியை வழங்குங்கள். ஆக தெரிஞ்சவனாக இருந்தாலும் தெரியாதவனாக இருந்தாலும் ஒரே மாதிரியான நீதியை வழங்குங்கள் என்று சொன்னார்கள். ஆக இன்றைக்கு நீதி நீதியே தீர்ப்பையே ரெண்டு வகையாக பிரிக்கிறார்கள். வழங்கப்பட்ட நீதி, வாங்கப்பட்ட நீதி என்று. வழங்கப்பட்ட நீதி, வாங்கப்பட்ட நீதி. நீதிபதியாக கொடுத்த நீதி தீர்ப்பு, காசு கொடுத்து வாங்கிய தீர்ப்பு என்று ரெண்டாக பிரிக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் நீதிபதிகளை பற்றி சொன்னது. அடுத்தபடியாக வக்கீல்களுக்கு வருகிற போது, வக்கீல்கள் நீதிக்காகத்தான் வாதிட வேண்டும், கட்சிக்காரருக்காக வாதிடக்கூடாது. நீதி யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்காகத்தான் வாதிட வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், என்னிடத்திலே சிலர் வழக்கை கொண்டு வருகிறார்கள், தங்களது வாத திறமையை காட்டி அந்த உடைமைகளை தங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் என் முன்னாலே தவறான வாத முறையிலே வாதாடி என்னிடமிருந்து தீர்ப்பு பெற்றிருந்தால் அவர்கள் நரக நெருப்பைத்தான் தனது கரத்திலே கொண்டு செல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? என்கிட்ட வாதிடுறான், நான் வழக்குடைய தன்மையை வச்சு நான் தீர்ப்பு கொடுத்துறேன், வக்கீலுடைய திறமையை வைத்து நான் தீர்ப்பு கொடுத்து விடுகிறேன். நான் தீர்ப்பு கொடுத்து விட்டதனால் அந்த பொருள் நல்ல பொருளாக ஆகிவிடாது. ஆக ஒரு நபியே தீர்ப்பு சொன்னாலும் கூட வா நபி என்ன செய்ய முடியும்? அவருக்கு முன்னால் என்ன வழக்கு வருதோ, என்ன வாதம் வைக்கப்படுகிறதோ அதை வச்சு தான் அவர் தீர்ப்பு சொல்ல போறார். ஆக வாத திறமையினால் ஒரு வக்கீல் வெற்றி பெற்று விட்டால் அது நீதிக்கு கிடைத்த வெற்றி அல்ல, அவருடைய வாதத்திற்கு கிடைத்த வெற்றி, அவ்வளவுதான். அப்ப நீங்க கேட்கலாம், என்ன சார் இது நீதிபதியா நாங்கள்? சில வக்கீல்கள் என்ன கேட்டார்கள், நாங்க ஒண்ணு நீதி வழங்குபவர்கள் அல்லவே, அது நீதிபதியுடைய பொறுப்பு, எங்களுடைய பொறுப்பல்ல என்று சொன்னார்கள். வக்கீலுக்கும் நீதிபதிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நீதிபதி நீதியை வழங்குபவர், வக்கீல் நீதிக்காக வாதிடுபவர். இதுதான் வித்தியாசம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆக அநியாயத்துக்காக வாதிட முடியாது. சமீபத்திலே கும்பகோணத்திலே தீ விபத்து ஏற்பட்ட போது அங்கில் அங்குள்ள வக்கீல்கள் சங்கம் ஒரு முடிவை செய்தது. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த பள்ளிக்கூடத்து ஓனருக்காக பரிந்து கொண்டு நாங்கள் வாதிட மாட்டோம், இத்தனை குழந்தைகளை சாவடிச்சிருக்காங்க அந்த பள்ளிக்கூடத்து மேனேஜர் மேனேஜ்மெண்ட்டு, அவங்களுக்காக நாங்கள் வாதிட மாட்டோம் என்று முடிவு செய்தார்கள். இது எல்லா விஷயத்திலும் இப்படி இருக்கணும். அதில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலும் எந்த அநியாயக்காரன், போதைப் பொருள் செய்கிறவன், கடத்துறவன், ஏமாத்துறவன், இவனுக்காகலாம் வாதிடக்கூடாது. ஏன் வாதிட வேண்டும்? இப்படி வாதிடுகின்ற காரணத்தினாலே தானே அவர்களுக்கு தைரியம் வருகிறது. என்ன அநியாயம் செய்யலாம், ஒரு வக்கீல புடி காசா அள்ளு வந்துடலாம் வெளியே. ஆக இப்படியெல்லாம் வாதிடுவதற்கு வக்கீலுக்கு அனுமதி கிடையாது. இப்போ சிலர் கேட்கலாம், இப்படிலாம் இருந்தால் எப்படி சார் பொழைக்கிறது? பொழைக்கிறதுக்குள்ள வழியை சொல்லுங்க சார். இல்லை தர்மம் நியாயம் நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு, ஏதாவது பொழைக்கிறதுக்கு வழியை சொல்லுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாதத்தை வைத்தால் எல்லாருமே தப்பு சொல்லலாம். இப்போ டாக்டர்கள் கமிஷன் வாங்குகிறார்கள், லேபோரட்டரிகளிடம் கமிஷன் வாங்குகிறார்கள். என்னிடத்திலே வந்து சொல்லியிருக்கிறான் பல பேர், சார் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வந்துடும், ஸ்கேன் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வந்துடும். புனிதமான தொழில் செய்கின்ற டாக்டர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதை அனுமதிக்க வேண்டியதான். இப்படி ஒவ்வொன்றையும் அனுமதிக்க வேண்டியதான். எல்லா லஞ்சத்தையும் அனுமதிக்கலாம். அரசு ஊழியர்கள் சொல்வார்கள், அரசு சம்பளம் எங்களுக்கு போதாதுங்க, கிம்பளம் இருந்தால் தாங்க முடியும் என்று அவன் சொல்லுவான். ஆக இப்படி எல்லா அக்கிரமத்தையும் நியாயப்படுத்தி விடலாம். ஆக இவைகளெல்லாம் வாதங்கள் அல்ல. ஆக நீதிக்காகத்தான் வாதிட வேண்டும். மூன்றாவதாக, பொதுமக்களை பொறுத்தவரையிலே பொய் வழக்குகள் போடுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், எவன் ஒருவன் ஒரு பெண் மீது அவதூறு சுமத்தி நான்கு சாட்சியங்களை கொண்டு வரவில்லையோ அவனுக்கு எண்பது கசையடிகள் வழங்கப்படும் என்று சொன்னார். எண்பது கசையடி. வழக்கு இருந்தால் சாட்சி ஒழுங்கா கொண்டு வரணும், இல்லைன்னா சும்மா இரு. கற்பழித்தா, அதாவது பாலியல் பலாத்காரம் செய்தால் நூறு கசையடி, அவதூறு கொண்டு வந்தால் எண்பது கசையடி. வித்தியாசம் என்ன? இருபது தான். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருபது கசையடிகள் தான். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பொய் வழக்குகள் போடக்கூடாது, பொய் சாட்சியம் சொல்லக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு சாதாரணமான வழக்கு, என்ன வழக்கு? ஒரு பல் குல பல் துலக்கும் குச்சி சம்பந்தமான வழக்கு, மிஸ்வாக், பல் துலக்கும் குச்சி சம்பந்தமான ஒரு வழக்கிலே கூட ஒருவர் பொய் சாட்சியம் சொன்னால் அவர் சோனத்தின் வாசனையை நுகர மாட்டார்னு சொன்னார். ஆக சாதாரண விஷயம் தானே, இதுல பொய் சொல்லலாம்னு சொல்லக்கூடாது. ஆக இஸ்லாம் இப்படி பல கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. ஆக இவையெல்லாம் மக்களுக்காக சொல்லப்படுவது. இன்றைய காலகட்டத்திலே கடைசியாக நான் சொல்லக்கொள்ள விரும்புகிறது, நீதித்துறையிலே உள்ள மிகப்பெரிய கோளாறே இந்த வாய்தா.
இந்த வாய்தாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீதிபதிகள்லாம் பேசுறாங்க அடிக்கடி. நான் பல வக்கீலிடத்தில் பேசினேன், ஏன் ஏன் அந்த வாய்தாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? ஆக இன்று நீதித்துறை இவ்வளவு இழிவாக போனதற்கு காரணமே இந்த வாய்தா தான். இந்த அட்ஜர்ன்மெண்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது ஒரு கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் நீதித்துறை சீக்கிரமே செயலிழந்துவிடும் என்பதனையும் நான் இறுதியாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.